சைலண்டா நில்றா லோகி.
ஏய்
ஆ ரெடியா?
ரெடி.
போப்பா செல்ல விக்கி, நீ போய் வெட்டுற சொல்றா, பக்கத்துல நின்று வெட்டுறா. நான் போட்டா இந்தா வந்து எடு. அப்படி போய் நிக்குது, போய்
கொளுத்துறா, கொளுத்துறா.
மூஞ்சி மூஞ்சி இரு.
சில்ட்ரன்ஸ் டே நாளைக்கு.
ஆமா, இன்னைக்கே கொண்டாடி.
அங்கிள் எஸ்என் நீ ஏத்துறா, அது கை கை வச்சு போறேன். எஸ்என் நீ ஏத்துறா.
ஐத்ததா ஐத்ததா
கை தட்டு, கை தட்டு.
ஏய், ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஏத்துறா, பாட்டு பாடு. மெதுவா எடு ராஜா. தேவா அம்மா கூப்பிடு. தேவா வா.
ஆ, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு.
மாமா.
வாய் மூடு.
இரு, இரு.
கோவே கோவே தள்ளி தள்ளி வா கோவே.
எத்து தேவா அம்மா கூப்பிடு.
தேவம்மா
ஊட்டு, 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 ஊட்டு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இங்கே இரு இரு இரு.
ம் ம் ம்.
இல்ல ராஜா.
அக்கா கூட்டு.
அப்பா கூட்டு.
காது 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 காது.
அப்பா கூட்டியா? கொஞ்சமா ஊட்டு, கொஞ்சமா ஊட்டு, கொஞ்சமா
என்ன என்னப்பா?
அக்கா கூட்டு.
காது வருதா? காது வருதா? என்ன காது?
உஷாக்காக்கு ஊட்டிட்டு அக்கா கூட்டு.
காது வருதா?
வா வா சரவணா வா. ஆ, நீ ஊட்டு, நீ ஊட்டு. அக்கா ஊட்டு.
டக்குனு எதனா பண்ணு, போ.
விஜயாக்கா, விஜயாக்கா கூட்டு.
வா, எங்க போற? வா. ஏய், அண்ணா கூட்டு. அண்ணா லோகேஷ் அண்ணா, யசவந்த் அண்ணா கூட்டு. நீ போ, நீ போ. நீ போய் ஊட்டு. அடுத்து எடுத்து கொடு எல்லாருக்கும். எல்லாருக்கும் கூட்டு சொல்லு அண்ணா.
லோகேஷ் கூட்டு, லோகேஷ் லோகேஷ்.
அண்ணா கூட்டுறா, பெஸ்ட் ஃபர்ஸ்ட் பெரிய அண்ணாக்கு.
லோகேஷ் வா.
ஆ. விஜய் அப்படி பார்த்து நின்று ஊட்டு, சரியா தெரியல. நேற்று அப்படி வா. அந்த அஞ்சு லேத்துக்கு கொடுப்பா கேக்கு.
நீ ஊட்டு. ம்.
ம் கோயந்தன் கூட்டினியா? ரொம்ப சாப்பிடாத, பசங்களுக்கு கொடு.
கொஞ்சம் பேசு பேசு.
ஆ, அது குடுறா குழந்தைங்களுக்கு. ஆ.
எனக்கு
அவனுக்கு அங்க கூட, அவங்களுக்கு அங்க கூட, அந்த பாப்பா கொடு,
பாப்பா எல்லாம் கொடு அப்படியே.
நிக்கிறாங்க பாரு.
அவங்க ரெண்டு பேருக்கும் கொடு.
உள்ள வாக்கா.
இதா
வை வை.
தனுஷ் இந்தா, தனுஷ்
நீ எதுக்கு?
ம்.
இந்தா.
ஏ சார்கேஸ் குத்தியா?
சார்கேஸ் மாமா கொடு, சார்கேஸ் மாமா கொடு.
சார்கேஸ்
இந்தா.
துணியிலடா திருசாந்துக்கு.
சில்லு வந்துமா
இங்கே நில்லு.
சில்லு கேக்குறான் பாரு.
ஒரு மாதிரி இது குழம்பு இதுவாக இருந்தா. இந்தா தனுஷ் இந்தா, எல்லாம் கொடு. அண்ணா நகரம் கொடு.
இங்கே கொடு, இங்கே கொடு, இங்கே கொடு, இங்கே கொடு.
திருசாந்த் வாணா.
வாங்கி வீட்டு அடிச்சுனா எப்படியா?
ஏன்
ம் ம்.
அது அவருக்கு ஒண்ணு குடுறா, அவருக்கு ஒண்ணு.
அவருக்கு ஒன்று கூட, அவருக்கு கையில கொடு.
அது கொடு.
வெளிய போய் கொடு, வெளிய போய் கொடு.
பெருசா கொடு எடுத்து.
பெருசா பெருசா கொடு.
இது எடு, இது எடு.
அதை அறுத்து போட்டு அப்படியே குடுத்துட்டு வந்துடு அவங்க வீட்டுல.
எடுத்து கொடு, அப்படியே கொடு.